ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் மற்றும் அபுதாபியில் நடந்து வருகிறது. இதில் இந்திய அணி லீக் ஆட்டங்களில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தையும் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானையும் அடுத்தடுத்து எளிதில் தோற்கடித்தது. ஓமனுக்கு எதிரான கடைசி லீக்கில் இருபத்தி ஒன்று ரன் வித்தியாசத்தில் போராடி வென்றது. தோல்வியை சந்திக்காமல் தனது பிரிவில் முதலிடத்தை சொந்தமாக்கி அடுத்த சுற்றுக்குள் நுழைந்தது. இந்த தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டன் சுப்மன் கில்லின் ஃபார்ம் கவலைக்குரியதாக உள்ளது. நடப்பு ஆசிய கோப்பையில் மூன்று போட்டிகளில் விளையாடி வெறும் முப்பத்தைந்து ரன்கள் மட்டுமே அடித்து அணிக்கு பின்னடைவை கொடுத்து வருகிறார். இதனால் அவர் ரன் குவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இந்நிலையில் சுப்மன் கில் மீண்டும் ரன் குவிக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்திய முன்னாள் வீரரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சில அறிவுரைகளை வழங்கியுள்ளார். அந்த வகையில் அவர் கூறியது என்னவென்றால், தற்போது சுப்மன் கில் மீண்டும் ஃபார்முக்கு திரும்ப வேண்டிய அவசியம் அதிகமாக உள்ளது. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இந்த போட்டியில் அவர் சிறப்பாக விளையாடுவார் என்று நினைக்கிறேன். இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக இருக்கும் அவர் எதிர்கால நிரந்தர கேப்டனாகவும் பார்க்கப்படுகிறார். என்னை பொறுத்தவரை மீண்டும் சுப்மன் கில் ஃபார்முக்கு திரும்ப போட்டியின் ஆரம்பத்திலேயே கவர் டிரைவ் விளையாடுவதை தவிர்த்து பந்தினை நேராக அடித்து விளையாட வேண்டும். அவர் களத்தில் நன்றாக செட்டாகும் வரை கவர் டிரைவ் அடிக்கக் கூடாது என்று கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் பேசியுள்ளார்.